ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் ஆஃபீஸ் மீட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாங்க. என்னப்பா போனேன் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க பாட்டி. இல்லை இந்த மாதிரி கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதான் போக முடியல பாட்டி, நான் வீட்டில் அரேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே அபி, ச்சே இவரை போக விடாமல் தடுத்தா கடைசியாக இங்கேயே வீட்டிலே மீட்டிங் வைக்கிறாங்களா, எப்படியாவது மீட்டிங்கை அப்படியே கட் பண்ணணுமே, இவரை எப்படியாவது நோஸ் கட் பண்ணணுமே அப்படின்னு துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க அபி. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாட்டிக்கிட்ட லாவண்யாட்ட எல்லாத்துட்டையுமே நல்ல நல்ல பழைய கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அபி. ராமன் சீத்தை இந்த மாதிரி கல்யாணம் புனிதம் அப்படிங்கிறத பற்றிலாம் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. லாவண்யாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, கல்யாண வாழ்க்கையில் இவ்வளோ சந்தோஷம் இருக்கா அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் மீட்டிங் ரெடியாகணும்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்படியே உள்ளார போகிறாங்க. பாத்ரூம்குள்ளே போனோன்னே மீட்டிங் ரெடியாகிறீங்களா, இருங்க இருங்க அப்படின்ட்டு நைஸாக என்ன பண்ணுறாங்க, எந்திரிக்கிறாங்க அபி. உடனே ராகவ் அப்போ சித்தி இருந்துட்டு எங்கே போகிற அபி, காய்கறி நறுக்கிட்டு இருக்கல எங்கே போகிற அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி, ஏன் நீ நறுக்கேன், அவன் போனா என்ன அப்படிங்கிறாங்க. உடனே அவளுக்கு சப்பா கட்டு கட்டுவீங்களே நீங்கள் இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மெல்ல அபி என்ன பண்ணுறாங்க, ராகவ் ரூமுக்கு போகிறாங்க. அவர் பாத்ரூமில் இருக்க பார்த்துட்டு அவரோட ஃபோனை எடுத்து டக்குன்னு ரிங்டோனை மாற்றி வச்சிடுறாங்க. அடுத்து அவர் சைலண்டில் தான் வச்சுருக்காங்க, இருந்தாலும் ரிங்டோனை மாற்றிட்டு அப்படியே மாற்றி வச்சுட்டு பேசாமல் எஸ் ஆக போகிறாங்க. பார்த்தா படார்னு வந்துடுறாரு. வந்துட்டு ஏய் ஏன் ரூமில் என்ன பண்ணுற, நான் ஒன்றும் பண்ணலைங்க, உங்களை கூப்பிட்டாங்க வர சொன்னாங்க கீழே அப்படிங்கிறாங்க. சரி சரி போ, வந்துட்டில சொல்லிட்டில போ அப்படிங்கிறாங்க. உடனே ஆ ப என்ன எப்போ பாரு சிடு சிடுன்னு விழுகிறது அப்படின்ட்டு அபி வந்துடுறாங்க. இருடி மவனே உனக்கு இன்னைக்கு இருக்கு கச்சேரி அப்படின்ட்டு கீழே போகிறாங்க. கீழே போயிட்டு நல்ல பிள்ளை மாதிரி உட்காந்து காய்கறி வறுக்கிட்டு நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் மீட்டிங் போடுறதுக்கு எல்லோரும் வந்துடுறாங்க. ரூமில் உட்காந்து எல்லாம் மீட்டிங் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து அங்கே வந்தவரில் ஒருத்தர் ஃபோன் அடிக்குது. நான் சொன்னனே எல்லாரும் சைலண்டில் போட்டுருங்க, இல்லாட்டி சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்கன்னு, அது கூட உங்களுக்கு தெரியாதா, என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லி கடுகடுன்னு விழுகிறாங்க. எல்லாரும் அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மீட்டிங் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அப்படியே நைஸாக எந்திரிக்கிறாங்க அபி. என்னடி நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க, ஒன்றும் இல்லைக்கா அந்த வர்றேன் பாத்ரூம் போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு போகிறாங்க. லேண்ட்லைன்லேருந்து ராகவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் பாட்டு செம்ம குத்து டான்ஸு, குத்து பாட்டாக இருக்குது, பயங்கர சவுண்டோட வருது. அங்கே இருக்கவங்க எல்லாரும் அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. ராகவ் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இப்போ தானே சொன்னேன் நான்சென்ஸ், இப்படி இல்லாமல் வச்சுட்டு இருக்குது, இப்படி சவுண்டை வச்சுருக்கீங்க, அதுவும் இந்த மாதிரி ஒரு ரிங்டோன் யாராவது வைப்பாங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க, சார் அது எங்கள் மொபைலில் சார், உங்கள் மொபைல் தான் பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே அப்படி டக்குன்னு அதிர்ச்சி ஆயிறாரு. பார்க்குறாரு, அது தன்னோட மொபைல் தான், நான் சைலண்டில் அப்பயே போட்டேனே அப்படின்ட்டு வேக வேகமாக எடுத்து அப்படி டக்குன்னு கட் பண்ணுறாங்க. யார் இது, நம்ம வீட்டு மொபைல்லேருந்து வீட்டு ஃபோன்லேருந்து அடிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறாரு ராகவ். எல்லாரும் காய்கறி நறுக்கிட்டு இருக்கவங்க, வீடு வேலை பார்த்துட்டு இருக்கவங்க, என்னது நம்ம ரூம்லேருந்து அதுவும் மீட்டிங் ரூம்லேருந்து இவ்வளோ பாட்டு சத்தம் அதுவும் பெருசாக வருதே அப்படின்னு அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. லாவண்யா நல்ல பாட்டாக இருக்கே, சூப்பர் பாட்டாக இருக்கே அப்படின்னு என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ராகவ் டென்ஷன் ஆயிடுறாங்க. சரி மீட்டிங்லாம் நம்ம ஆஃபீஸில் நாளைக்கு பார்த்துக்கலாம், கிளம்புங்க எல்லாரும் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வந்தவங்கெல்லாம் கிளம்பிடுறாங்க. அப்படியே செம்ம டென்ஷன் ஆகி வராரு. வந்ததுமே எல்லாரையும் பிடிச்சி கத்துறாங்க, யார் இந்த வேலை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு யார் ஃபோன் பண்ணது, நம்ம வீட்டு லேண்ட்லைன்லேருந்து அப்படிங்கிறாங்க. யாருமே இல்லையே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
அப்படி ஒவ்வொருத்தரும் நான் இல்லைப்பா நான் இல்லைப்பாங்கிறாங்க. இப்படி என் வேலை நேரத்தை கெடுக்கிறதுனே இருக்கீங்களா அப்படி இப்படின்னு செம்மையாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியுது இந்த அபி தான் எல்லாம் பண்ணியிருப்பாளோன்னு தோணுது. நான் பாரு அவளுக்கு இருக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக வேலை இருக்குன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அபி ஹாப்பியாக சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா என்னை அவன் இறங்கி நடக்க விட்டீங்க, பழிக்கு பழி வாங்கிட்டேன்னா என்ன ஒரு இது, மீட்டிங் வீட்டிலே ஏற்பாடு பண்ணுவீங்களா, எப்படியோப்பா சந்தோஷம்ப்பா மீட்டிங்கை நடக்க விடாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி போட்டிக்கு வச்சு நடந்துக்கிறாங்க அபி. அபியை என்ன சொல்கிறதுன்னு தெரில, சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறாங்கன்னு சொல்லலாம். அப்படியே சந்தோஷமாக அபி படுறதை பார்த்துட்டு பா பாட்டி என்ன பண்ணுறாங்க, அபி இதெல்லாம் உன் வேலையா அப்படிங்கிறாங்க. ஐயோ பாட்டி அதெல்லாம் இல்லை, என்கிட்ட பொய் சொல்லாத, எனக்கு எல்லாம் தெரியும். இல்லை பாட்டி நெசந்தான் அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை அவன் ஏதோ ஒரு மூடில் போயிட்டான், அவன் அவனுக்கு ஏற்ற ஆள் நீ தான், சரியான ஜோடி நீ தான் அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன சொல்கிறீங்க? இல்லை அவன் என்ன பேசினாலும் நீ பேசினா அடங்கி போயிடுறேன், அதே மாதிரி அவனுக்கு நீ தான் கரெக்டாக இருக்கேன்னு சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you friends.